வணக்கம். என்கிட்ட பேசணும்னா உனக்கு தகுதி இருக்கணும், என்கிட்ட பழகணும்னா தனி ஸ்டேட்டஸே இருக்கணும். இப்படியெல்லாம் தகுதி பார்த்து பழகக்கூடிய மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, தான் வீட்டுல கல்யாணம், காது குத்துன்னு எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் அத்தனை சொந்தக்காரங்களுக்கும் அழைப்பு கொடுப்பாங்க. அதுலயும் வசதி கம்மியா இருக்கிற நெருங்கிய சொந்தக்காரங்க அந்த நிகழ்ச்சிக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வரவேற்கிற விதம் எப்படி இருக்கும்னா, வாங்க வாங்க எல்லாரும் வந்துட்டீங்களா, மறக்காம சாப்பிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே வசதி அதிகமா இருக்கக்கூடிய தூரத்து சொந்தக்காரங்களா இருந்தா கூட அவங்க காரு வர சவுண்டு கேட்டாவே உடனே வீட்ல இருந்து எல்லாரும் வெளியில வந்து நின்னு அவங்கள வரவேற்கக்கூடிய விதமே ரொம்ப பயங்கரமா இருக்குங்க. இந்த மாதிரி எதற்கெடுத்தாலும் தகுதி பார்த்து பழகக்கூடிய மக்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேங்க, என்னைக்குமே தகுதி பார்த்து பழகாதீங்க. ஏன்னா தகுதி உள்ளவர்கள் உன்னுடைய இறுதி சடங்குல கை கட்டி நின்னு வேடிக்கை பார்ப்பாங்க. தகுதி இல்லாதவர்கள் தான் உன்னை தலையில் சுமந்து கொண்டு போவார்கள். அதனால மறக்காம இதுக்கு மேலேயாவது உங்களுடைய வாழ்க்கையில தகுதி பார்த்து பழகாமல் அனைத்து மனுஷங்களுக்கும் சமமாக உங்களுடைய மரியாதையை கொடுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.